பார்த்தேன்.
ஆஹா.
ஆஹா. நீ கூப்பிடுறேன்னு போட்டிருந்தீங்களே வா.
வகுப்பு இப்பதான் கூப்பிடுன்னு போட்டிருந்தா அப்புறம் அது அஞ்சு ம- அஞ்சு மணி கூப்பிட்டேன் நான் அஞ்சு மணிக்கு.
ம், ம். சரி கூப்பிடுறேன். ம்.
அது பொதுவாக ரிங் விடாமையே, அதாவது எப்பவுமே ரிங் விடுவேன். சரி, அப்புறம் ஒருத்தர் வந்தாரு பேசுனேன்.
ம்.
அதனால என்னங்க மறுபடியும் எட்டு மணிக்கு பேசினா போதும். இப்ப என்னத்தா போய் நான் இவர் புதுசா ஒருத்தர் வந்த.
சரி, அதான் நீங்க கூப்பிடுறாங்களே வெயிட் பண்ணி ப- இப்ப பார்த்தேன் மிஸ் கால் வந்திருந்தது வாட்ஸ்அப்ல. சரின்னு இப்போ கிளாஸ் நடந்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, உங்களை வந்து டெலகிராம்ல அஹ், தேவியருடைய நம்பர் டெலகிராம்ல இல்லையே.
ம். தேவி இன்னும் அது
அதாங்க ஐயா, எனக்கு வர தெரியலைங்க.
உங்க நம்பர் மட்டும் உங்க நம்பரை டெலகிராம்ல போடுங்க. நல்லா டெலகிராம் போட்டீங்கன்னா அதுல ஏராள அண்ணா டெ- இதுல அனுப்ப முடியாது. இதுல இந்த வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்ப முடியாது. ஏகப்பட்ட செய்தி இருக்கு, அதை படிங்க. நான் இப்ப புதுசு புதுசா ரிசர்ச் பண்றது, இந்த செயற்கை நுண்ணறிவு
சரிங்க.
பா
பண்ணிட்டு ஏகப்பட்ட விவாதம் நடக்குது. போட்டு மர நடி அடிக்கிறேன். அதை ரெக்கார்ட் பண்ணி பண்ணி.
ஆ- ஆமாம்மா, பார்த்தேன் பார்த்தேன். இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் நீங்க போட்டது நாளையும் பார்த்தேன் விடுங்க.
ஆ,
எட்டு பாத்துக்கிறேன்.
ஆமா, எல்லாம் பார்த்து ஏதாவது சும்மாலாவது வணக்கம் சொல்லுங்க. நீங்க பார்க்கலன்னு அப்புறம் உங்களுக்கு அனுப்புமா வாட்ஸ்அப்பே நிறுத்திடுவோம். அப்புறம் நான் அப்புறம் நேரா அப்புறம் டெலிகிராம் போயிடுவேன். நீங்க உங்களோட உங்க என்னுடைய க- நான் என்ன பேசுறீங்கிறது உங்களுக்கு முக்கியம். நீங்க நான் பேசுறது சரியா தவிர நீங்க சொல்லணும். நானே பேசிட்டு இருக்க கூடாது. நீங்க பார்த்து எனக்கு பதில் சொல்லணும்.
சரிங்க.
ஏன்னா இது உலகத்துக்கு போயிட்டு இருக்குது.
சரி சரி, நான் அது மறந்துட்டேன், பாக்குறேன். நான் பார்த்தேன்.
பரவாயில்ல. ஏன்னா இது வந்து ஒ- பாத்து இவர் எங்க இருந்தோ வர்றாரு, ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல ஏற்கனவே வைத்தியம் பார்த்திருக்கேன் பத்து.
எனக்கு அது ஒரு வணக்கம் சொல்லி விடுவோம் அப்படின்ட்டு. ஆனா படம். ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஆமா, ராமநாதபுரத்துல தேர்போகியில வைத்தியம் பார்த்திருக்கேன். எங்க தேர்போகியில
ஆஹா.
தேர் ராமநாதபுரம்.
ஐயா இவரு புதுசா இருக்கிறாரு. இ- இன்னைக்கு வந்தவர் ஐயா இவரு.
ஆமா,
ஆமாங்க.
ஆ ஆ.
இளையராஜான்னு பேரு, இளையராஜான்னு பேரு,
ஓ ஓகே. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இளையராஜான்னு பேரு. ஆஹ் நான் தே தேர்போகியில் ஒருத்தருக்கு மூட்டு வலி வைத்தியம் பண்ணேன். தேர்போகி கேள்விப்பட்டீங்களா? ராமநாதபுரம் தேர்போகி.
ஆமாங்கய்யா. தேர்போகி இருக்குங்கய்யா. சித்தார்கோட்டை, தேர்போகி.
அப்புறம் ஆமா, அங்க ஒரு சித்தர் அடக்க தலம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சித்தர் அடக்க தலம் இருக்குது. சித்திரமுத்து சித்திரமுத்து சாமிகள் ஒருத்தர் இருக்காரு, அடிகளார்.
சித்திரமுத்து சித்திரமுத்து அடிகளார். பனைக்குளம்.
ஆஹ் ஆஹ் அதேதான் அதேதான். பக்கத்தால தேர்போகில இருந்து ஒரு கிலோமீட்டர். ரொம்ப அருமையா இருக்கு. பூரா ஆலமரம் நிறைய இருக்கு. நல்லா இருக்கும்.
ஆமாங்கய்யா.
நான் போய் அங்கெல்லாம் அங்க அந்த தேர்போகில வைத்தியம் பார்க்க சைக்கிள் எடுத்துட்டு அங்க போயிருவேன்.
ம்.
அங்க போய் படுத்து தூங்கிடுவேன். இங்க வைத்தியம் பார்த்துட்டு அங்க போவேன். சாயங்காலம் வரைக்கும் இங்க இருந்து திரும்பி வருவேன். ரொம்ப அற்புதமான இடம்.
<laughs>
ஆலமரம் நிறைய இருக்கும். ஆலமரம் நிறைய இருக்கும்.
நெறைய இருக்குங்கய்யா.
சரி.
நெறைய.
ஆமா ஆமா, தேர்போகியில. அப்புறம் ஒருத்தர் கோவிந்தராஜன் ஒருத்தருக்கு மூட்டு வலியை பார்த்தேன். மூட்டு வலி வைத்தியம் பார்த்து நல்லா போச்சு. ரொம்ப ஏழை பாவா, ரொம்ப ஏழை.
ஆ.
அப்புறம் என்ன பண்றது, ஏழைக்கு தானே வைத்தியம் பார்க்கணும். அப்பெல்லாம் வந்து ரொம்ப ப்ராஜெக்டா பண்ணுவேன். அப்ப தே- தேர்போகி போய் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அங்க மோர் பண்ணைன்னு ஒரு இடம் இருக்கு. தேர்போகிக்கு ஒரு தலிப்பா மோர் பண்ணை. உம் அது என்னமோ ஒரு ஊரு. எது இந்த தேவகோட்டை போற இடத்துல, தேவகோட்டை தேவிப்பட்டினமா? ஆஹ் தேவிப்பட்டினம்.
தேவிப்பட்டினம் தேவிப்பட்டணம் தேவிப்பட்டணங்கய்யா.
ஆமா, அதுக்கு பக்கத்துல ஒரு மோர் பண்ணைன்னு ஒரு ஊர் இருக்கு. மோர் பண்ணை, மோர் அது மோர் பண்ணைன்னு ஊர் இருக்கு.
ஆ. மோர்பண்ணை.
அது பார்த்தா பூரா எல்லாம் ஆத்தோ இது கடலோரம் இல்ல, எல்லாரும் மீன் பிடிக்கிறவங்க, எல்லாருமே மீன் பிடிச்சி அனுப்புறவங்க.
மீன் பிடிக்கிறாங்க.
ம்.
அங்கிருந்து சைக்கிள்ல தேவிப்பட்டினம் போவேன். அங்கிருந்து சைக்கிள்ல தேவிப்பட்டினம் போவேன்.
<laughs>
ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஊரே நல்லா இருக்கும். பூரா கடற்கரையோரத்துல அப்படியே பூரா ப- பனைமர சோலையா இருக்கும். வேடிக்கை பார்த்துட்டே போற, பனங்கள் வாங்கி தின்னுட்டு அப்படியே போறது. எதுவும் சாப்பிட்றது இல்லை. பனங்களை வாங்கி வச்சுக்க, சோளக்கரை வாங்கி வாயில போட்டு போயிடுவேன். அவங்க ஒரே பைத்தியம் பிடிக்கும். என்ன பண்றான் ஏது பண்றான் ஒன்றும் புரியாது யாருக்குமே.
ம்.
யாருக்குமே நம்மளை புரியக்கூடாதுங்கிறதான் இந்த பரிணாம அறிவியல். எப்படி வளர்றான், எப்படி வாழ்றான், எப்படி திங்கிறான், யாருக்குமே புரியாம இருக்கிறதா இந்த உயிர் அமைப்பு.
உண்மைங்க.
அதான் மென்டல் ஃபோர்ஸ். இந்த மென்டல்.
ஏன் இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க?
இவர் ராமநாதபுரம், இவர் ராமநாதபுரம்.
நீங்க எங்க? சரி சரி.
ஆஹ் நீங்க அங்களை அறிமுகப்படுத்திங்க. ஒரு நிமிஷம் அறிமுகப்படுத்தி நிறைவு செஞ்சுக்கலாம். மறுபடியும் எட்டு மணிக்கு பேசலாம். உங்களை அறிமுகப்படுத்திங்க.
ஓகே. என்னுடைய பேரு இளையராஜா.
ஓகே.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில இருந்து.
ஆ.
ஏர்வாடி தர்கா ஏர்வாடி தர்கா.
ஏர்வாடி, ஏ- ஏர்வாடி தர்கா.
தர்கா.
ஆஹ்
ஐயா வந்திருக்காங்க.
ஆமா, அவர் பெரிய சித்தருங்க. ஏர்வாடி பெரிய சித்தர் அவரு. ஆமா
ஆமாங்க ஐயா. உண்மைங்களே ஐயா.
ஆமா. அதே மாதிரி நாகூர் மிகப்பெரிய சித்தர். நாகூர், நாகூர்.
நாகூர்.
எல்லாரும் சாதி மதம் கடந்து வந்து எல்லாரும் வருவாங்களே. சாதி மதம் பேதம் எல்லாம் வருவாங்க எல்லாரும்.
நிச்சயமாங்க ஐயா. அங்க இந்துக்கள்லாம் அதிகமான
அது இல்லாம ஆமா, அதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்பன் ஃபோர்டீன், அதை பட்டினி இருந்து இருந்து உடம்பு சுத்தம் பண்ணி, இந்த கார்பன் ஃபோர்டீன் சொல்லுவாங்க. அந்த ஃபோர்டீன் வந்து உடம்பு உள்ள போய் உடம்பை பதப்படுத்திடும். அவங்க உள்ள இருந்து உள்ள இருந்து இப்ப அந்த பாடியெல்லாம் மாறி இருக்கும்.
ம்.
ஆனா இந்த குறிப்பிட்ட நாளுக்கு அந்த வைப்ரேஷன், அந்த கதிர்வீச்சு அங்க வந்துகிட்டே இருக்கு. அது கிட்ட போனா நமக்கு அது பிடிக்கும். அந்த ஒருமையோடு போறவனுக்கு தான் அது புரியும். மற்றவன் சாப்பாட்டு ராமனுக்குலாம் பிரியாணி திங்கிறவனுக்கு அது புரியாது.
சரிங்க. நிச்சயமாங்க ஐயா.
ஆமா, தயிர் சோறு தக்காளி சோறு திங்கிறவன், பிரியாணி திங்கிறவனுக்குலாம் ஒன்றும் புரியாது, ஒண்ணுமே புரியாது. ஆமா, உடம்பை சுத்தப்படுத்துறவன், அன்னப்பாதி சுத்தமா வச்சுக்கிறவன், குறைந்த உணவில் வாழ்றான் பாரு, அவனுக்கு தான் புரியும்.
புரியுது.
குறைந்த உணவுல வாழணும். அதாவது வ- அப்படித்தான் திருமூலர் சொல்றாரு, அப்படிதான் திருவாசகம் சொல்லுது, அப்படித்தான் திருவள்ளுவர் சொல்றாரு, அப்படித்தான் நீதி வெண்பா சொல்லுது. இதெல்லாம் யாருமே தமிழ் பகுத்தறிவாளர்கள் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. இவனுக்கெல்லாம் பகுத்தறிவாளன் எப்படி சொல்றது? இவனுங்களை எல்லாம் பகுத்தறிவாளர்னா யாரு? மனிதன் மனித மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்றவன் தான் பகுத்தறிவாளன். மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். மனம் இப்படி எல்லாம் செயல்படும் சொல்லிட்டு பகுத்தறிவை வைத்துக் கொண்டு மனம் இப்படி எல்லாம், மனம் வந்து அறிவு கட்டுப்பட்டதல்ல.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். அது இயற்கைக்கு கட்டுப்பட்டதும் அல்ல. மனம் வந்து இயற்கைக்கு கட்டுப்படாது, ஐன்ஸ்டீன் கொள்கைக்கு கட்டுப்படாது,
ஆமா.
நியூட்டன் கொள்கைக்கு கட்டுப்படாது. இந்த வாட்ஸ்அப்பில் பேசினாவே இந்த சவுண்ட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதனால கூகுளில் போனாலும் கண்ட்ரோல் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த சவுண்டு கண்ட கண்டு வருது. அதனால ஆஹ் இதுதான் விஷயம். இப்போ அறிமுகத்தோட நிறுத்திக்கலாம். மீண்டும் இரவு எட்டு மணிக்கு நம்ம கூகுள் மீட்டிங்ல சந்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஓகே.
ஓ நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.